Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி சைவ மட்டன் கோலா உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் சுவையில் சைவ கோலா உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சோயா பீன்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம சோயா பீன்ஸ் எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். இது வெந்நீரில் ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சோயா பீன்ஸ் நல்லா சாஃப்டாக கொஞ்சம் வெந்து வந்திருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறின பிறகு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இல்லை வேர்க்கடலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. இதை இது கூட ஆட் பண்ணி நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். சின்ன சின்ன பீசஸாக இஞ்சியை கட் பண்ணிவிட்டு தோலை உரித்து நம்ம பூண்டு எடுத்துக்கலாம். மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கலரும் சுவையும் மாறாமல் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை 2 ஈக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இதே மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னா இதோட மனமும் குணமும் மாறாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக அரைக்க முடியாது. 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இதே மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டீங்க. எந்த டிஷ் செஞ்சாலும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணும்போது இதோட கலரும் மாறாது, ப்ளஸ் இதோட தன்மையும் மாறாது ஃப்ரெண்ட்ஸ். இதை ட்ரை பண்ணுங்கள். பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணாதீங்க. இதே மாதிரி சில்வர் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சோயா பீன்ஸ் நம்ம வேக வச்சுருந்தோம்ல, இதை நம்ம இப்போ புளிஞ்சு எடுத்துக்கலாம். பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுவே நமக்கு சாஃப்டாக வெந்து தான் வந்திருக்கு. மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூட வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய், வேர்க்கடலை, ஸ்பைசஸ்லாம் மிக்சியில் அரைச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்பைசஸ் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் கரம் மசாலா கொஞ்சம் குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க கிறிஸ்பினஸ்க்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இல்லை தண்ணியே ஆட் பண்ணாதீங்க. இந்த சோயா பீன்ஸில் வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. சோயா பீன்ஸ் வந்து சின்ன பிள்ளைகள் கூட வேக வச்சு நீங்கள் பருப்பு கூட வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் வந்து நான் 1/4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய், மிளகு எல்லாம் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் குறைவாக தான் போட்டிருக்கோம். ஏற்கனவே பச்சை மிளகாய் கட் பண்ணியும் போட்டிருக்கோம். உங்களுக்கு கூடுதல் ஸ்பைஸியாக உங்களுக்கு கோலா உருண்டை வேணும்னா 1/2 டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன போலாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இது மட்டனில் நம்ம செய்வோம்ல கோலா உருண்டை, அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சோயா பீன்ஸ் வந்து நம்ம நார்மலாக நிறைய பேர்த்துக்கு சாப்பிட மாட்டாங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ஸ்பைஸியாக கோலா உருண்டை பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னா மேலே கொஞ்சம் ப்ரௌனாக தெரியுது இல்லை, இப்போ நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இந்த டைம் மாற்றி போட்டுக்கோங்க. லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. இந்த சைடும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிட்டு இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக பொரிஞ்சோடனே இந்த கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்காகவும் இதை சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இதை வச்சு கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹையில் வைக்காதீங்க. எல்லாமே இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், மட்டன் சுவையிலே இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பிரெட் க்ரம்ஸ் அரிசி மாவுலாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த சைவ மட்டன் கோலா உருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.